அன்புடையீர், சின்னியம்பாளையம் ஊராட்சி நிர்வாக பொறுப்புகள் தனி அலுவலர் தலைமைக்கு சென்று ஒன்பது மாதங்கள் நிறைவேற்றுள்ளது. ஊராட்சி தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் என பதிமூன்று பேருடைய பொறுப்பான சமூக பணிகளை ஒரே ஒரு தனி அலுவலர் முழுமையாக நிர்வாகம் செய்வது என்பது அவ்வளவு சுலபம் அல்ல. நமது கிராமம் நமது பெருமை என்கின்ற சமூக பற்று ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். பதவியின் மூலம் அதிகாரம் என்பது பிழைப்புவாதிகளுடைய செயல்பாடுகள். மக்களால் தேர்வு என்பது சமூக பணிகளாற்றுகின்ற பொறுப்புகள் மக்களின் குறை நீக்கி நலன் காக்கும் வாய்ப்புகளை வழங்கியுள்ளார்கள். அத்தகைய மக்களுக்கு உடல் கூற்றுக்குள் உயிர் இருக்கும் வரையிலும் என்றென்றும் நன்றியுடையவர்களாக காலமெல்லாம் பணிபுரிந்து வாழ்வதே இந்த பிறவியினுடைய பிரதான கடமையாகும். சின்னியம்பாளையம் பிஎன்பி காலனி ஆழ கிணறும் மேல்நிலை தொட்டியும் இரண்டு தரைமட்ட தொட்டியும் அமைந்திருக்கிற இடம். இன்று புல்லும் புதர்களும் சிறு செடிகளும் தேவையற்ற மரங்களும் வளர்ந்து நின்றதாலேயே குப்பைகளுடைய குவியல், அவற்றிலே ஈ கொசுக்கள், பள்ளி ஓணான்களிலிருந்து விஷப்பூச்சிகள் வரை நடமாட்டம் நிறையவே இருந்தது. அனைத்து மக்களுக்குமான குடிக்கின்ற நீர் அல்லவா? கடுகிலும் சிறிதானதுதான் கொசு. ஆனால் ஒற்றை கொசு நாளொன்றுக்கு நூற்றுக்கணக்கான முட்டைகளிடும். டெங்கு, மலேரியா, டைபாய்டு, நிமோனியா என்கின்ற பல நோய்களை பரப்புகின்ற பலம் வாய்ந்தவைதான் கொசுக்கள். இவைகளெல்லாம் நெருங்காத இடமாகத்தானே குடிநீர் தொட்டிகளை நாம் பராமரித்திருக்க வேண்டும். செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிறு காலை ஏழு மணிக்கு தூய்மை பணிகளை துவங்கிய உடனே அன்பு சகோதரர் பிஎன்பி காலனி பஷீர் இணைந்து கொண்டார். முன்னாள் ஊராட்சி உறுப்பினர் P N B colony Balan, vice Gopal, Durai Sakthivel ஆகியோரும் பணிக்களத்தில் தன் பங்கினை செலுத்துவதற்கு முன்வந்தார்கள். குடிநீர் பணியாளர்கள் சுப்பிரமணியன், விஜயன், நெப்போலியன் குழுவினரும் ஊராட்சியுடைய தூய்மை பணியாளர்களும் ஒருங்கிணைந்து நீர்த்தேக்க தொட்டியினுடைய புறப்பகுதிகள் முழுவதும் தூய்மைப்படுத்துவதற்கு வந்து பணிபுரிந்தார்கள். நாற்பது ஆண்டுகளாக பயன்பட்டு வருகிற இருநூறு அடி ஆழ கிணறு, அதன் மேல் அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு கம்பி வலை துருப்பிடித்து பலகீனமாக உள்ள விவரங்களை நம்முடைய வட்டார வன் ஒன்றிய அலுவலர்களுக்கு பார்வைக்கு முன்வைத்த உடனே நேரடியாக பார்வையிட்டு அவற்றை மாற்றி அமைக்கின்ற உடனடியாக உத்தரவிட்டது வரவேற்கத்தக்க செயலாகும். சுற்றுப்புறத்தில் வாழுகிற மக்களுக்கு அன்பான ஒரு வேண்டுதலை முன்வைத்தோம். மது பானம், குளிர்பான பாட்டில்கள், உணவு கழிவுகள் அடங்கிய பிளாஸ்டிக் பொட்டலங்கள் இவற்றை தயவு செய்து இந்த குடிநீர் தொட்டி இருக்கிற எல்லைக்குள் வீசக்கூடாது என்பதுதான் நம்முடைய வேண்டுதல். அனைத்து மக்களுக்குமான குடிநீர் அல்லவா? அவற்றை விநியோகிக்கின்ற இடம் தூய்மையாக செய்யும் பராமரிக்கப்பட வேண்டும் அல்லவா? பண்பாடு, நாகரிகம், இதற்கு மேல் மனசாட்சி உள்ளவர்கள் இத்தகைய இழி செயல்களை இனி கட்டாயம் செய்யக்கூடாது என்பதை உணர வேண்டுகின்றோம்.
செப்டம்பர் ஒன்பது செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணிக்கு தொலைபேசியினுடைய ஒரு அலறல். மறுமுனையிலே இருந்து சகோதரர் எல்ஐசி பாலு அவருடைய குரல். அவருடைய வீடு மாரியம்மன் கோயில் அருகிலே உள்ளது. அவருடைய வீட்டின் முன்பாக இருநூறு அடி தூரத்திற்கு கழிவுநீர் கால்வாய் முழுவதுமாக குப்பை கழிவுகளால் நிரம்பிவிட்டது. கழிவுநீர் நிரம்பி வழிந்து வீதியில் தன் பிரயாணத்தை துவங்கிவிட்டதாகவும் வீட்டை விட்டு வெளியே தலைகாட்ட இயலவில்லை என்றும் அவர் வருந்தினார். ஊராட்சி தூய்மை காவலர்கள் சித்ரா, சின்னவீரன், அம்பாதாஸ் அணிகளுக்கு அழைப்பு விடுத்து அங்கே சென்ற பொழுது கழிவு நீர் வாய்க்கால் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. மதுபான, குளிர்பான, உணவு கழிவுகள் மட்டுமல்லாது ஷூ, செருப்புகள் வரையிலும் எழுத்தால் எழுத இயலாத சில கழிவுப் பொருள்களும் கூட கழிவு நீரை பாதையை அடைத்து கொண்டு வழிந்து நின்றது. எல்லோருக்கும் முன்பாக ஊராட்சி உறுப்பினர் சக்திவேல் அங்கு தன்னுடைய தூய்மை பணிகளை துவங்கிவிட்டார். டன் கணக்கில் கழிவுகள் சிறு பாலத்தை அடைத்துக் கொண்டிருந்தது. டயர் ஒன்றை கட்டி ஒரு புறமிருந்து மறுபுறத்தை இழுக்கின்ற தொழில்நுட்பம் தெரிந்தவர்கள்தானே நமது தூய்மை காவலர்கள். பத்து பணியாளர்கள் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தி கழிவு நீருக்கு வாய்க்காலில் வழி கிடைக்கச் செய்தார்கள். குப்பை கழிவுகளால் நாடே திண்டாடி கொண்டிருக்கிறது. டெல்லி, கல்கத்தா, பாம்பே, சென்னை, ஏன் கோவை வரையிலும் பல கோடி பட்ஜெட் போடுகின்ற அந்த பெரு நகராட்சிகளாலும் கூட தீர்க்க முடியாத பிரச்சனை இந்த கழிவுநீர் பிரச்சனை. நமதூர் மட்டும் என்ன விதிவிலக்கா என்ன? இதோ இது சின்னத்தோட்டம் ஆர்ஜிபுதூர் எல்லை. எத்தனை கழிவுகளை வண்டி வண்டியாக அப்புறப்படுத்தினாலும் அன்று மாலை சூரியன் மறைவதற்குள்ளாக மீண்டும் நடுப்பாதை வரையிலும் நிரம்பி விடுகிறதே. அதே போலதான் Chinniyampalayam Irugur road, R S Nagar செல்லுகின்ற பாதை, வெங்கட்டாபுரம் மயானம் சுற்றிலும் உள்ள இடங்கள் குப்பை கழிவுகள் தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக உள்ளது. இதற்கு என்னதான் தீர்வு? மக்களாக படிப்பினைகளை பெற வேண்டும். இது தவறு என்று அவர்கள் உணர வேண்டும். ஊர் தூய்மையாக்க அனைவரும் ஒரு அணியிலே திரள வேண்டும். இது எப்படி சாத்தியம், நடக்குமா என்று கேள்வி கேட்போரும் உண்டு. ஏன் நடக்காது என்றவர்களை கேட்கிறேன். ஜல்லிக்கட்டு வேண்டுமென்று நாடெங்கும் ஒற்றை குரலாய் ஒலித்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கூடங்குளம் அணுமின் நிலையம் வேண்டாம் என்று பல ஆண்டுகள் போராட்டம் நடத்தவில்லையா? தூத்துக்குடி ஸ்டெர்லைட் காப்பர் பிளான்ட் இழுத்து மூடுவதற்கு மக்கள் திரண்டார்களே. கோவை விமான நிலையம் விரிவாக்கத்தை எதிர்த்து எத்தனை வகையான போராட்டங்கள். மக்களுடைய ஒற்றுமை நாடே வியந்து பார்த்ததல்லவா? தெருக்கள், பொது இடங்கள் என நாடெங்கும் குப்பை மேடுகளாக்கின்ற பிளாஸ்டிக் உற்பத்தியை தடை செய்தால்தான் முழுமையான நிரந்தர தீர்வு கிடைக்கும் என்பதை உணர்ந்தாலே ஊர் கூடிவிடாதா என்ன? கற்றுணர்ந்த காளையர்களே, பள்ளி கல்லூரி செல்லுகின்ற மாணவ செல்வங்களே, இதோ தூய்மை பணி உங்களிடமிருந்து தான் துவங்க வேண்டும். அதுதான் நடைமுறையில் சாத்தியப்படும். உங்களது வீடுகளிலே பார்சல் பிளாஸ்டிக்களை பயன்படுத்துவதை நிறுத்துங்கள்.
அவ்வளவு சுலபமல்ல என்பது நமக்கு தெரியும். உங்கள் பெற்றோர்களோடு ஒரு தர்ம யுத்தம், அறப்போராட்டத்தை நடத்துங்கள் என்று உங்களை அன்போடு வேண்டுகின்றோம். உங்களுக்கான பிரதான கடமையாக, உங்கள் வீட்டில் நீங்கள் செய்ய வேண்டிய கடமையாக இதை நீங்கள் ஏற்க வேண்டுகின்றோம். பிளாஸ்டிக்கினுடைய தீமை கொடுமைகளை உங்களுடைய பெற்றோருக்கு எடுத்துச் சொல்லுங்கள். ஆண்டுகள் நூறானாலும் அழிக்க முடியாத விஷம்தான் பிளாஸ்டிக்குகள். அவற்றை நெருப்பிட்டாலும் வெளிவருகிற நச்சு புகைகள் ஆஸ்துமா முதல் கேன்சர் வரையிலும் பல்வேறு நோய்களை வரவேற்கும். வெளியிலே வீசுகின்ற பொழுது கால்நடைகள் அவற்றை விழுங்கினால் மரணம் நிச்சயம். சூடான டீ, காப்பி, குடிநீர் இவற்றை அருந்துகின்ற பொழுது பிளாஸ்டிக் மென் துகள்கள் நமது உடலிலே அனைத்து பாகங்களையும் பாதிக்கின்றது. கேன்சர், பக்கவாதம், சுவாச கோளாறுகள் முதல் என்றும் இல்லாமல் பிறருக்கிற குழந்தைகளுக்கும் கூட பல்வேறு குறைபாடுகளும் வரும். இவ்வளவு தீமை நிறைந்த பிளாஸ்டிக்களை தூக்கி எறிந்துவிட்டு வாழை இலை, பாக்கு மெட்டை, கண்ணாடி, சில்வர் டம்ளர்கள், துணி, காகிதம், சணல் பைகள் இவற்றை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று உங்கள் பெற்றோர்களுக்கு வலியுறுத்துங்கள். அன்பின் பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, உங்கள் மனசாட்சியை கொஞ்சம் பேச விடுங்கள். ஊரின் தூய்மையை காத்து நோயில்லாத வாழ்க்கைக்கு உத்தரவாதம் தருகின்ற அந்த அணியின் பக்கம் இருக்கிறீர்களா? அல்லது நோய் வரட்டும், படுத்தவன் எழுந்தால் என்ன, பாடையிலே போனால் என்ன என்கின்றவர்களோடு நீங்கள் இணைந்து நிற்கிறீர்களா? யார் பக்கம் நீங்கள் என்பதை நீங்கள் மனசாட்சியை தொட்டு பதில் சொல்லுங்கள் என்று உங்களை கேட்கிறோம். அனைத்து மக்களின் சுகாதாரம் காத்து நோயின்றி சுகமான வாழ்வை பெறும் வகையில் நீங்கள் அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும் என அன்போடு வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.